சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் செவி சாய்க்கவில்லை என்று நீ என் மீது கோபமாக இருக்கும் உன்னோடு சற்று பேசவே நான் வந்துள்ளேன். உன் மனதில் எழும் அத்தனை சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் கோபங்களுக்கும் இப்பொழுது நான் விடை தரப்போகின்றேன். அதை சற்று பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்பாயா? என்னிடம் வேண்டுதல்களை வைத்துவிட்டு பொறுமையாக காத்திருக்கிறாய். வேண்டுதல்கள் நிறைவேற விரதங்களை கடைபிடிக்கிறாய். யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் அதை தவறாமல் செய்து விடுகிறாய். உன் முயற்சியை அனைத்தையும் செயல்படுத்தி விட்டாய். ஆனாலும் உன் வேண்டுதல்கள் நிறைவேறாது இருப்பதற்கு என்ன செய்தாலும் என் வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்க மாட்டாயா அப்பா என்று என் பிள்ளை என் மீது கோபமாய் இருக்கிறாய். கண்மணியே, என் அன்பு குழந்தையே, இதனால் ஒரு தவறும் இல்லை. பிள்ளை என்றால் தன் தாயிடமும் தந்தையிடமும் இப்படித்தானே நடந்து கொள்ளும். தாய் தந்தையிடம் தானே உரிமையை கேட்க முடியும், கோபமாய் சண்டையிட முடியும். ஆனாலும் மனம் விரும்பி அழும்பொழுதுதான் தாயிடம் தானே மடியை தேடி செல்லும். அப்படித்தான் எத்தனை கோபங்கள் இருந்தாலும் ஏதேனும் நடந்துவிட்டால் ஓம் சாய்ராம் துணை என்று ஓடோடி வந்து விடுகிறாய். நீ கோபப்படும் பொழுது என் பிள்ளை என் மேல் வைத்திருக்கும் உரிமையை நினைத்து பெருமை கொள்கிறேன். கண்ணீரோடும் என் முன் நீ நிற்கும் பொழுதும் நான் உன்னை அரவணைத்துக் கொள்கிறேன். அதே போலத்தான் உன் வேண்டுதல்களை தினம் தினம் என்னிடம் சொல்லும் பொழுது என் செவிகள் நிறைக்க நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லையே என்று என்னை கேட்பது எனக்கு கேட்கிறது. குழந்தையே, உன் கண்களை பொறுத்தவரை நான் ஒன்றும் செய்யாதது போலத்தான் இருக்கும். ஏனெனில் மனிதர்களின் புற கண்களுக்கு தெய்வங்களின் நடவடிக்கைகள் என்றும் புரியாது. நீ இன்று என் முன் உன் வேண்டுதல்களையும் உன் மனம் உருகி சொல்லி அழுதாயோ அன்றே உன் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கான வழிமுறைகளை நான் வெகுத்து அதை வகுத்து விட்டேன். அதற்கான செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறேன். சர்வ நிச்சயமாய் உன் வேண்டுதல்கள் பலித்தே தீரும். நான் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.